வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டெலிவரி தேவையான முக்கியமான திங்ஸ் மட்டும் நம்ம இப்போ எடுத்து வைக்கலாம். அதுக்கு நம்ம மெடிக்கல் ரிப்போர்ட்டு, ஸ்கேனு, ப்ளட் டெஸ்ட்லாம் ஃபஸ்ட் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம், எல்லாமே வேணும். அப்புறமேட்டு வந்து கவர்மெண்ட்டில் பார்த்து க்ரீன் அட்டை, க்ரீன் அட்டை, பிங்க் கலர் அட்டை ரெண்டுமே போட்டிருப்போம். ஸோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ப்ரைவேட் எல்லோரும் பார்த்துருப்போம். ஸோ ப்ரைவேட்டோட ரிப்போர்ட்டு ஃபஸ்ட் வந்து என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாங்களோ அது எல்லாமே ஒரு ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் எல்லாமே நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்புறம் ஆதார் கார்டு, ஆதார் கார்டு கலைஞர் காப்பீடு திட்டம், பேங்க் ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய மெடிசன்ஸ், மெடிசன்ஸ் எல்லாமே ஒன்று விடாமல் எடுத்துக்கோங்க, அது எதுவும் மிஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் நமக்கு நாப்கின், சொம்பு, glass, spoon, water cans, vomiting இருந்தால் லெமனு, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சார்ஜஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம சார்ஜஸும் ரெண்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நமக்கு பெட்ஷீட்டு, நமக்கு டவலு, நமக்கு ரெண்டு நைட்டி, அப்புறமேட்டு எல்லாமே நமக்கு தேவையானது எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அப்புறம் பாப்பாவுக்கு தேவையானது கேரி பண்ண ஒரு பெட்ஷீட்டு, அப்புறமேட்டு சாஃப்ட் டவலு. அப்போ பாப்பா பிறந்த உடனே ஒரு ஒயிட் டவல் கொடுப்பாங்க. ஸோ ஒயிட் டவல் நம்ம வாங்கிக்கலாம். பாப்பாவுக்கு குட்டி ட்ரெஸ் ரெண்டு எடுத்துக்கிட்டேன், வீட்டில் இருந்தது, புதுசாக அங்கே போய் வாங்கிக்கலான்ட்டு. ஸோ பாப்பாவுக்கு சாஃப்ட் டவல் கேரி பண்ணேன். அப்புறம் அங்கே போனால் ஜுவல்ஸ்லாம் கையில் சொல்லுவாங்க. ஸோ எல்லோ கயிறு முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டேன், நீங்களும் அதே மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறம் நமக்கு முக்கியமானது தினசரி தேவையான brush, paste, soap, Dettol. So பாப்பா சாரி எதாவது கட் பண்ணுறதுக்கு சிசர் எதாவது எடுத்துக்கோங்க, சீப்பு, தலைவாரி அதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.